உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், சிறுதானியத்தில் ரொம்ப சத்தான ஒரு டெலிஷியஸான ரொம்ப சாஃப்டாக நம்ம வந்து திணையில் ஒரு ஹைலைட்டான அசோகா செய்கிறோம். இந்த அசோகா அல்வா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த அசோகா திணையில் செய்யக்கூடிய அந்த அசோகா அல்வா செய்ய நம்ம வந்து திணை அரிசி, அந்த திணை அரிசி நல்லா சுத்தமான திணை அரிசியாக இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு, அதாவது நெருக்கி நம்ம இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கக்கூடிய திணை அரிசியை இந்த மாதிரி எடுத்துங்க. இந்த திணை அரிசியில் பார்த்திங்கன்னா அந்த தோல் எடுக்கும்போது அதில் கொஞ்சம் உமியெல்லாம் இருக்கும். இதை நம்ம ஒரு அகலமான கிண்ணத்தில் இப்போ எடுத்து போட்டுக்கிறோம். இந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டு இது நல்லா முழுந்துற அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். இந்த மாதிரி முழுந்துற அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்து இதை ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. ஒரு ஓரமாக அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருங்க. இந்த ரெண்டு மணி நேரம் பார்த்திங்கன்னா இது நல்லா ஊறணும். அதில் இருக்க உமியெல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ இதுக்கு நம்ம எந்த டம்ளரால் எடுத்தோமோ அதே டம்ளரால் அதே அளவுக்கு நம்ம வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கிறோம். அது இரநூறு கிராம். அதே போல் பத்து ஏலக்காய் நல்லா இது மாதிரி நசுக்கி நல்லா நச்சு எடுத்துருங்க. அதே முந்திரி பருப்பு ஒரு பத்து கிராம் முந்திரி பருப்பை ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இதுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து அதே டம்ளரால் இரநூறு எம்எல் பால் எடுத்துக்கிறோம். ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி எடுத்து வச்சுக்குவோம். இந்த எலுமிச்சம்பழம் வந்து முக்கியமாக வேணும். அதே போல் நெய் வந்து கால் லிட்டர் நெய் வேணும், இரநூத்தம்பது எம்எல் நெய் வேணும். இப்போ நம்ம அந்த திணையை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம். ரெண்டு மணி நேரம் ஊறிக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை பார்த்திங்கன்னா அப்படியே மேலாக்க எடுத்து அப்படியே நம்ம அதை வடிகட்டினோம்னா அதில் இருக்க பார்த்திங்கன்னா அந்த உமி தூசி எல்லாம் மேலே மிதந்துருக்கும். இதை மட்டும் அப்படியே தண்ணியை அழகாக அப்படியே நம்ம வடிச்சிடணும். அப்படியே தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்துருங்க. இது நல்லா ஊறி போய் நல்லா மொது மொதுன்னு இருக்கும். இந்த திணை அரிசி நல்லா ஊறி போயிருக்கும். இந்த மாதிரி தண்ணியை சுத்தமாக வடித்த பிறகு நம்ம இந்த திணை அரிசியை இந்த மாதிரி இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா நமக்கு பால் எடுக்கிற அளவுக்கு இருக்கணும். அது நல்லா பால் அடிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கணும். இது வறுத்து செய்யக்கூடாது. வறுத்து இடிச்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வராது, சாஃப்ட்னஸ் வராது. நல்லா அசோகா மாதிரி அந்த நமக்கு அந்த ஒரு சாப்பிட்டா அந்த அசோகா டேஸ்ட் வராது. அதனால் வறுக்கக்கூடாது, ஊற வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் நல்லா ஊற வச்சு அந்த திணை அரிசியை அப்படியே சேர்த்துங்க. மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ஊற வச்ச திணை அரிசி நல்லா ஊறி போயிருக்கும். இதை நல்லா இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதுக்கு தேவையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. இதை நல்லா பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த திணை அரிசியாக இல்லாமல் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்னி பதத்துக்கு நல்லா கொலைய அரைக்கணும். அப்படியே சந்தனம் மாதிரி நல்லா கொலைய ஜூஸியாக அரைக்கணும். அந்த அளவுக்கு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்காக நம்ம இதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணியை சேர்த்து மூடிடுங்க. மிக்சி ஜாரை மூடி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக நல்லா தண்ணியாக ஜூஸியாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சி இதை எடுத்துருங்க. நிறையா இருந்தால் நீங்கள் கிரைண்டரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சிங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு அப்படியே மாற்றிடுங்க, ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிங்க. இப்போ நல்லா திக்காக நல்ல மாதிரியாக பார்த்தீங்கன்னா அப்படியே பால் மாதிரி நமக்கு அந்த அசோகா அல்வா கிண்டுறதுக்கு ஏற்ற அளவுக்கு பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக இதை வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு அகலமான இரும்பு கடாய் தான் வேணும். வேறு கடாயெல்லாம் அதுக்கு டேஸ்ட் வராது. இரும்பு கடாய், அகலமான கடாய் அடுப்பில் வச்சு அந்த கடாய் நல்லா சூடு வந்தோடனே நம்ம இந்த திணையை வந்து அரைச்சி வச்சுருக்க திணையை நல்லா கலக்கி விட்டுக்குங்க. கலக்கி விட்டுட்டு அந்த கடாயில் கொஞ்சம் தண்ணி விட்டிங்கன்னா அது நல்லா இந்த கடாய் சூடு வந்துட்டுனா இந்த மாதிரி பொங்கும், அப்படியே பார்த்திங்கன்னா கொதிக்கும். இப்போ நம்ம அந்த திணையை சேர்த்துக்கிறோம். அரைச்சி வச்சுருக்க அந்த திணை பால் அப்படியே சேர்த்துக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் தான் செய்யணும். ஹை ஃப்ளேமே இதில் வச்சு செய்ய முடியாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த திணையோட பால் இரநூறு எம்எல் பாலை சேர்த்துங்க. பாலை சேர்த்து இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கிட்டே வரணும். இது லேசு சூட்லேயே சட்டுன்னு பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே வெந்து வந்துடும். லேசான சூட்லேயே இது வெந்துடும். சீக்கிரமாகவே வெந்து வரும். ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. இது மாதிரி இந்த பாலையும் அந்த திணை அரைச்சி வச்சுருக்க அந்த திணையையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அப்படியே பிடிச்சி போயிடும். அப்புறம் நமக்கு அசோகா வரவே வராது, அசோகா அல்வா வரவே வராது. அதனால் இதை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். நம்ம பாருங்கள், இது ஸ்லோ ஃப்ளேம்லேயே டக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வெந்து வந்துக்கிட்டே இருக்கும். உடனே வேகும். ஏன்னா நம்ம அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டுருக்கோம். அதனால் இது மாதிரி அதை கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வரணும். இப்போ இந்த மாதிரி பதம் வந்த பிறகு நமக்கு அந்த திக்கான பதம் வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வெள்ளை சர்க்கரையை சேர்த்துங்க. இதுக்கு வந்து வெல்லம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை சர்க்கரை போட்டிங்கன்னா அந்த திணையோட டேஸ்ட்டு மாறாது, இனிப்பும் அந்த திணையும் நல்லா பார்த்திங்கன்னா ஹைலைட்டாக இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி அதை நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அல்வா வந்து பார்த்திங்கன்னா அந்த அசோகா அல்வா நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது நல்ல மாதிரியாக உங்களுக்கு டேஸ்ட்டாக அடிப்பிடிக்காமல் வரும். அப்படி கொஞ்சம் விட்டிங்கன்னா உடனே அது அடிப்பிடிச்சிக்கும், அப்புறம் அது டேஸ்ட்டு நல்லா இருக்காது.
எடுத்து வீடியோ.
இது மாதிரி கைவிடாமல் இதை கலந்துக்கிட்டே வாங்க. சர்க்கரையை போட்டு இப்போ நல்லா நம்ம கலந்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி பதம் வந்த பிறகு கொஞ்சம் இன்னும் திக்காக வந்தோடனே நம்ம ஏலக்காயை தூவிக்கிறோம். நம்ம நசுக்கி வச்சுருக்க ஏலக்காயை தூவி அதை நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அந்த ஏலக்காயோட வாசம் அப்படியே கம கமன்னு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பதம் வந்த பிறகு அந்த ஏலக்காய் போட்டு இன்னும் நல்லா திக்கான கெட்டியான பதம் வந்தோடனே நெய் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க இரநூத்தி எண்பது எம்எல் நெய்யையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் சேர்த்து சேர்த்து அதை கிளற கிளற அது உங்களுக்கு அது நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். நெய்யை சேர்த்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தணும். ஒரே அடியாக அதில் ஊற்றிடக்கூடாது. ஊற்றிட்டிங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வேந்து அந்த டேஸ்ட்டு வராது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். சேர்த்து இந்த நெய் அதில் நல்லா பார்த்திங்கன்னா ஏறணும். உங்களுக்கு அந்த திணையோட வெந்து அந்த நெய் வந்து உள்ளே ஏறணும். அப்போ தான் சாஃப்ட்னஸ் வரும், அசோகாவோட டேஸ்ட் வரும். அப்படியே ஊற்றுனீங்கன்னா வராது. அது ஒரு மாதிரி வெந்து அப்படியே புரிஞ்சது மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம இது மேலே நல்லா திக்னஸாக வந்த பிறகு ஒரு அஞ்சு சொட்டு லெமன் பிழிஞ்சு விடுங்க. விதை விழுந்துடாமல் அஞ்சு சொட்டு பிழிஞ்சு விட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த சர்க்கரை வந்து கல் மாதிரி இருக்காது, உங்களுக்கு அந்த அல்வா பதத்துக்கே இருக்கும். அதனால இந்த லெமன் விட்டுடுறோம். இப்போ நல்லா விட்டு இதை நல்லா கிளறிக்கிட்டே வர்றோம். நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கிளறணும். இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. இப்போ இந்த இன்னும் இறுகி இந்த பதத்துக்கு வந்த பிறகு நம்ம கேசரி பவுடர் அதை வந்து ஒரு சிட்டிகை கேசரி பவுடரை தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்குங்க. தண்ணியில் கரைச்சி சேர்த்து இந்த மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துங்க, தேவையில்லைன்னா அப்படியே விட்டுறலாம். உங்களுக்கு அந்த ஒயிட்டாகவே இருக்கும், அந்த மாதிரியே விட்டுக்கலாம். இல்லைன்னா குங்குமப்பூ சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள், நான் கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன், அதுபோல் நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இந்த கலர் நல்லா பார்த்தீங்கன்னா மாறி வந்துடும். இப்படி மாறி வந்த பிறகு திரும்பவும் அது மேலே முந்திரி பருப்பு சேர்த்துங்க. முந்திரி பருப்பு சேர்த்துட்டு திரும்ப நெய் சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கணும். இப்போ நமக்கு சரியான பதத்துக்கு வந்துட்டு இறுகி நல்லா அந்த பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த முந்திரி பருப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு திரும்பவும் நல்லா நெய் விட்டு இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணானீங்கன்னா இந்த மாதிரி அந்த இரும்பு சட்டியில் ஒட்டாமல் வந்துடும். இப்போ அந்த நமக்கு திணை அசோகா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த மாதிரி நமக்கு ரெடியான பிறகு இது மேலே கடைசியாக இதை வந்து முடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு சிட்டிகை அப்படியே ஒரு ரெண்டு விரலை அப்படி அமுக்கி பிடிச்சிங்கன்னா அந்த அளவுக்கு உப்பு அந்த நைஸ் அப்படி மேலே எடுத்து லேசாக தூவி விட்டு கடைசியாக இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு சூப்பரான டெலிஷியஸான திணை அசோகா அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னு அப்படியே தண்ணி மாதிரி கரைஞ்சி போகும். சாப்பிட சாப்பிட திகட்டாது. இந்த ஸ்வீட்னஸ்லாம் சாப்பிட்டா உடம்புல ஒரு அந்த சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் சில சட்டுன்னு ஏறும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைல்டாக இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்காது. ஆனால் அந்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா சுகர் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஹெவியாக அந்த சர்க்கரை மட்டும் வேகமாக ஏறும். அதனால நம்ம இதை வந்து சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக கொஞ்சமாக சாப்பிட்டுங்க. மற்றவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இதை திகட்டவே திகட்டாது, அப்படியே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி திணையில் வந்து ரொம்ப சத்தான இந்த திணையில் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இதை வந்து ரெண்டு முறையாவது ஒரு முறையாவது இதை உணவில் சேர்த்துக்கணும். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இது மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க, அருமையாக சாப்பிடுவாங்க, நல்லா தெம்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட உடம்பு களைப்பு கொடுக்காது. இந்த மாதிரி நீங்கள் திணை அசோகா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி திணை அசோகா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.